ஹாய் வியூவர்ஸ், நெஞ்சத்தை கில்லாதே சீரியலில் ப்ரமோவுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மாயாவுக்கு வந்து கல்யாணம் ஆகிறத பார்த்து வந்து கௌதம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிடுங்க. கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு சொன்னோன்னா ஜீவா வந்து மாயாவோட கழுத்தில் தாலி கட்டுறாரு. இதை பார்த்த கௌதம் வந்து ரொம்ப மன நிறைவோட பூரிச்சு போய் கண்ணில் வந்து தண்ணியெல்லாம் அப்படியே வருது. இதை வந்து மதுமிதா வந்து பார்க்குறாங்க ஒரு பக்கம். சந்தோஷ் வந்து அவரோட ஒய்ஃபு கிட்ட சொல்கிறார், அபர்ணா கிட்ட, இங்கே பற்றியா என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப பாசமானவன், அவனுக்கு வந்து கல்யாணம் ஆனது வந்து தாங்கிக்க முடியாமல் எப்படி ஃபீல் பண்ணுறான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு பக்கம் மது வந்து திங்க் பண்ணுறாங்க. அது வந்து கௌதம் வந்து உண்மையிலே மாயா வந்து பொண்ணு மாதிரி தான் வளர்த்துருப்பார் போல இருக்குது. நாம் கூட ஆரம்பத்தில் இவரை வந்து புரிஞ்சுக்காம விட்டுட்டோம், தங்கச்சி மாதிரியெல்லாம் இவர் பார்க்கல, அதை விட ஒரு படி மேலே போய் மாயாவை பொண்ணாக நினைக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பாசமானவர் வந்து நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. சகுந்தலாவும் அப்பா எப்படியோ கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் மாயாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
ஜீவாவுக்கு மாயாவுக்கும் எப்படியோ கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மதுமிதாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் மதுமிதாவும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்தில் போய் கிட்ட போய் நிற்கிறாங்க. அதோட அந்த ப்ரமோவை முடிக்கிறாங்க.